அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது மூலிகை வசியமை சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், பிரிந்து இருக்கக்கூடிய உறவுகளை, அதாவது காதலித்து ஏதோ ஒரு சிறிய பிரச்சனைக்காக பிரிந்து இருக்கக்கூடிய காதலர்கள், திருமணமாகி மனக்கசப்பினால் பிரிந்திருக்கக்கூடிய, மீண்டும் ஒன்று சேரவே மாட்டோம், சேரவும் கூடாது என்று நினைக்கக்கூடிய கணவன் மனைவியை ஒன்று சேர்க்கக்கூடிய சக்தி வாய்ந்த கவில் தும்பை தாயத்து தயார் செய்வது எப்படி என்பதை பற்றி இன்றைய காணொளியில் நாம் முழுமையாக காண இருக்கின்றோம். நமது மூலிகை வசியமை சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். இன்று பல குடும்பங்களில் திருமணமாகி இருக்கக்கூடிய கணவன் மனைவி ஏதோ ஒரு காரணத்திற்காக பிரிந்து இருப்பார்கள். அவ்வாறு பிரிந்து இருக்கக்கூடியவர்களில் ஒரு சிலர் இனிமேல் வாழ்க்கையில் இருவரும் ஒன்று சேரக்கூடாது, சேர்வதற்கான வாய்ப்புகள் வந்தாலும் நாம் அதை பயன்படுத்தக்கூடாது என்று கடினமான மனநிலையில் இருப்பார்கள். இவ்வாறு இருக்கக்கூடிய ஆண் அல்லது பெண்ணினுடைய பிடிவாத குணத்தினால் அவர்களை பெற்றோர்களும் உறவினர்களும் மனக்கஷ்டத்தில் இருப்பார்கள். அவ்வாறு பிரிந்து இருக்கக்கூடியவர்களையும் காதலித்து சாதாரண விஷயத்திற்காக சண்டையிட்டு பிரிந்திருக்கக்கூடிய காதலர்களை மீண்டும் ஒன்று சேர்க்கவும் உதவக்கூடிய சக்தி வாய்ந்த கவில் தும்பை தாயத்து தயாரிக்க வேண்டுமென்றால் ஞாயிற்றுக்கிழமையில் அல்லது ஞாயிறு அன்று வரக்கூடிய அமாவாசை தினத்தில் காலை நேரத்தில் கவில் தும்பை மூலிகையின் செடியின் வேர்ப்பகுதிக்கு நீர் ஊற்றி மஞ்சள் நூல் கொண்டு காப்பு கட்டி அதற்கு சந்தன குங்குமம் வைத்து தூபதீபம் காட்ட வேண்டும். அதன் பிறகு இனிப்பு படையல் வைத்து எலுமிச்சை கனி பலி கொடுத்து சம்பந்தப்பட்ட பிரிந்திருக்கக்கூடிய ஆண் பெண்ணினுடைய பெயரை ஒரு செப்பு தகட்டில் எழுதி அந்த மூலிகையின் அடி வேரும் தண்டும் சேரக்கூடிய இடத்தில் சிகப்பு நூலால் இறுக்கி கட்டி அதன் பிறகு இந்த மூலிகையை சாபநிவர்த்தி மந்திரங்கள் சொல்லி ஆணி வேர் அறாமல் பிடுங்கி எடுத்து வர வேண்டும். இவ்வாறு எடுத்து வந்த கவில் தும்பை மூலிகையை அதனுடைய வேரை பிரிப்பதற்கு கூர்மையான கத்தி, நகம் இது போன்ற ஆயுதங்களை பயன்படுத்தாமல் கைகளால் திருகி அந்த வேரினை மட்டும் தனியாக எடுத்து அந்த வேரை பிரிந்திருக்கக்கூடிய ஆண் மற்றும் பெண்ணின் பெயரை சொல்லிக்கொண்டே மஞ்சள் நீரால் மேலிருந்து கீழாக கழுவிவிட்டு அதன் பிறகு அந்த ஆண் மற்றும் பெண்ணினுடைய பெயரை சேர்த்து சொல்லி முடித்த பிறகு லேசாக மஞ்சள் பூச வேண்டும். இவ்வாறு மஞ்சள் பூசிய கவில் தும்பை வேரினை ஒரு வெள்ளி தாயத்தில் கணவன் மனைவி ஒன்று சேர உதவக்கூடிய மந்திரத்தை எழுதி அந்த தாயத்தில் இந்த வேரினை சுற்றி வெள்ளி தாயத்தில் வைத்து அடைத்து தாயத்தாக பயன்படுத்த வேண்டும். இதே பிரிந்திருப்பவர்கள் காதலன் காதலியாக இருந்தால் அவர்களுக்கு வசியம் ஏற்பட உதவக்கூடிய மந்திரத்தை செப்புத்தகட்டில் எழுதி அதற்குள்ளே இந்த வேரினை வைத்து தாயத்திற்குள் அடைத்து அவர்கள் இதை தாயத்தாக பயன்படுத்தினால் பிரிந்திருக்கக்கூடியவர்கள் எந்த விதமான மனநிலையில் இருந்தாலும், எந்த விதமான சூழ்நிலையில் இருந்தாலும், வாழ்நாளில் இனி நாம் ஒன்று சேரவே கூடாது என்ற மனநிலையில் இருந்தாலும் அவர்களுடைய மனநிலையை மாற்றி மீண்டும் சேர்வதற்கு உதவக்கூடியது இந்த கவிழ்தும்பை தாயத். இதை வாய்ப்பு இருந்தால் பிரிந்திருக்கக்கூடிய கணவன் மனைவி, காதலன் காதலி இருவருமே கட்டிக்கொள்ளலாம். அல்லது யார் அதிகமாக பிடிவாத குணத்துடன் இருக்கிறார்களோ அவர்கள் கட்டிக்கொண்டால் வெகு சீக்கிரமாக மாற்றங்கள் ஏற்பட்டு அவர்கள் மீண்டும் ஒன்று சேர்ந்து விடுவார்கள். இவ்வாறு பிரிந்திருக்கக்கூடிய நபர்களை ஒன்று சேர்க்க உதவும் இந்த கவிழ்தும்பை மூலிகை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும் நபர்கள் இந்த தாயத்தினை நமது காணொளியில் வந்துள்ள முறைகளை பயன்படுத்தி நீங்களே தயார் செய்து அணிந்து பயன்பெறுங்கள். இந்த மூலிகை கிடைக்க வாய்ப்பில்லாத நபர்கள் அல்லது இந்த மூலிகையால் செய்யப்பட்ட தாயத்து தேவைப்படக்கூடிய நபர்கள் மட்டும் எமது காணொளியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவல் தெரிவித்து உங்களுக்கு தேவையான தாயத்தினை வாங்கி பயன்படுத்தி பலன் பெறுங்கள். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்தி கொள்ளுங்கள். பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள். மேலும் பல நல்ல காணொளிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது மூலிகை வசியமை சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.